ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம போத்தீஸில் வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் பார்க்கலாம்மா. ரெடிமேட் ப்ளவுஸ் நிறைய டிசைன்ஸ் நிறைய வந்திருக்கு, அதெல்லாம் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோவை வந்து நகர்த்தி விட்டு பார்க்காதீங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தான் அதோட ரேட்டு, அதோட பேர் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக தெரியும். நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். நகர்த்தி விடாமல் அப்படியே பாருங்கள். இது பாருங்கள், இப்போ காட்டுறது வந்து கலம்காரி பிரிண்ட்டு. இது வந்து உங்களுக்கு முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்குமே இந்த ஒரு ப்ளவுஸ் போடலாமா. ஏன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதனால் இழுத்து உங்களுக்கு கொடுக்கும், போட்டுக்கலாம். நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முப்பத்தி ரெண்டு சைஸு நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் இந்த ஒரு ப்ளவுஸ் போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு நல்லா ஒரு இழுத்து கொடுக்குது ப்ளவுஸு. ஸோ அந்த மாதிரி கொடுக்குது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வந்து உங்களுக்கு எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு. நல்லா அழகாக பைப்பிங் கொடுத்துருக்காங்க. உள்ள லைனிங் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு கொ கொக்கி கொடுத்துருக்காங்க. அந்த கொக்கி வந்து ரொம்ப நல்லா உள்ளே வச்சு தைச்சிருக்கிறதுனால அது நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது. லைனிங் கிளாத்து கூட அவ்வளோ நல்லா இருக்குதுமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பைப்பிங்லாம் பாருங்கள். சில இதெல்லாம் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கூட வருது. எல்லாமே காந்தா ஒர்க்குங்களாம். காந்தா ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு கூட வருது. அதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு, அது உங்களுக்கு மூவாயிரரூபா வருது போல இருக்குது. அதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா வருது அந்த காந்தா ஒர்க்கு. பியூர் காட்டனும் இருக்குது உங்களுக்கு இதுலேயே. நல்லா காட்டன் பாருங்கள், நல்லா ஒரு சாண்டலில் மெரூன் கலர் டிசைன் கொடுத்து இதெல்லாமே நல்ல ஒரு பைப்பிங் கொடுத்து எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிரின்சஸ் கட்டும் இருக்குது, நார்மல் கட்டும் இருந்துச்சு. நிறைய பிரின்சஸ் கட்டு தான் உங்களுக்கு இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு. இந்த டிசைன்லாம் பாருங்கள், நல்லா மல்டி கலராக இருக்கும். இப்போ உங்களுக்கு எந்த சாரிக்கு வேணால் போட்டுக்கலாம். இப்போ திருப்பியும் பிளைன் சாரீ மாடல் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி பிளைன் சாரீ வாங்கிட்டு இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ் வாங்கிக்கிட்டோன்னா அதில் ரெண்டு மூணு கலர் இருக்குது பாருங்கள். நம்ம எந்த சாரீக்கு வேணாலும் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். பரவாயில்ல, ரேட்டெல்லாம் பரவாயில்ல. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த கிளாத்தோட ரேட்டு, லைனிங்கோட ரேட்டு, பைப்பிங் தனியாக வச்சுருக்காங்க. ஸோ அதோட ரேட்டெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸு நல்லாயிருக்கு. நமக்கு செட் ஆகிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். பின்னாடி பாருங்கள், கழுத்து சின்ன கழுத்தும் இருக்குது, கொஞ்சம் பெரிய கழுத்தும் இருக்குது. நமக்கு எப்படி வேணுமோ அப்படி வாங்கிக்கலாம். ஏதோ ஒரு அர்ஜென்ட்டுக்கு, இப்போ ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் நம்ம சாரீ எடுக்கிறோம், டக்குன்னு ஒரு ப்ளவுஸ் வேணும், நம்ம தைக்க முடியாத நிலமையில இருக்கும்போதெல்லாம் நம்ம டக்குன்னு இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நமக்கு செட் ஆகிடுச்சுன்னா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள். நான் சாரி சாரியாக காமிச்சிட்ருக்கேன். சரி கொஞ்சம் ப்ளவுஸ் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். அது இந்த காட்டன் ப்ளவுஸ் கலம்காரி பிரிண்டெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி அதுக்காக போனேன். அப்புறமா உங்களுக்கு அந்த ஹேங்கரில் உள்ளது எல்லாமே எடுத்து போட்டலாம் அப்படின்னு போட்டேன் நான். உங்களுக்கு பாருங்கள் நல்லா இருந்துச்சு டிசைன் எல்லாமே. அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி, எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்கம்மா. ரொம்ப நல்லா இருக்குது. அது கட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த பிரின்சஸ் கட்டு எல்லாமே டிசைனும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்கள் ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான் இது. இந்த ரெட்டு இது டிசைன் நல்லாயிருக்கு பாருங்கள். இது இப்போ ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு லைனிங் கிளாத்தோடு வச்சு தச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் எம்ப்ராய்டிங் எல்லாம் உள்ளதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கூட வருது. இதெல்லாமே கொஞ்சம் ரேட்டு கூட வருது. இதெல்லாமே அந்த ஹேங்கரில் இருந்த எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு ப்ளவுஸ் எல்லாம். சரி உங்களுக்கு ப்ளவுஸையும் ஒரு டைம் காமிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து காமிச்சிட்ருக்கிறேன். தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த க்ரீன் ப்ளவுஸு. இது பாருங்கள், இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது இந்த ரெட் கலரில் வந்து ஒரு மாதிரி, அதாவது பிங்க் ஷேடு, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு அது வந்து எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதுவுமே உங்களுக்கு மல்டி கலர் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே எல்லா சாரிக்குமே போட்டுக்கலாம். பின்னாடி எல்லாத்துக்குமே நாட் இருக்குது, நாட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே இதெல்லாமே டிசைன் ப்ளவுஸ் தான்மா. இதெல்லாமே ரொம்ப டிசைன் வச்சுருக்காங்க. இல்லை முக்கால்வாசி எல்லாம் இந்த மல்டி கலர் தான் இருக்குது. எல்லா கலரும் கலந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி, ஸோ அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கலந்து இருக்குது. ஒவ்வொரு ப்ளவுஸும் ஒவ்வொரு ரேட்டு. இதுலேயே கிராண்டெல்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்கிற ப்ளவுஸ் எல்லாம் தனியாக இருக்குது. நான் உங்களுக்கு அதுவும் கொஞ்சம் எடுத்து போடுறேன். ரொம்ப கிராண்டாக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு பட்டு சாரிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இது ஒரு ஒர்க்கு, மிஷின் ஒர்க்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒர்க் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டிசைன் வந்து பின்னாடி வந்து நெக்கு டிசைன் கொஞ்சம் டைமண்ட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கைக்கும் எம்ப்ராய்டிங் வருது. இதெல்லாம் கொஞ்சம் ரேட்டு கூட இருந்துச்சு. எம்ப்ராய்டிங் வர்றதெல்லாம் கொஞ்சம் ரேட்டு கூட வந்திருக்குமா பார்த்தீங்களா. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு.
ஒரு சிலது ஒண்டி டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க, அது தனியாக ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்கெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இது இந்த பிங்க்கு ஒன்று வாங்கினாலே நம்ம எல்லா கலர் சாரீக்கும் போட்டுக்கலாம் பாருங்கள், நல்லா இருந்துச்சு அது. அதே மாதிரி கை வந்து சின்ன கையும் இருந்துச்சு, பெரிய கையும் இருந்துச்சு. பெரிய கையுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், இது ஆயிரத்தி அறுபத்தஞ்சு. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. பைப்பிங்கோடு வர்றதுனால உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு பைப்பிங்கு. ஏன்னா இடுப்புக்கு பைப்பிங் கொடுத்துருக்காங்க, கைக்கு பைப்பிங் கொடுத்துருக்காங்க, கழுத்துக்கு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பைப்பிங் கிளாத்தே நமக்கு வந்து ஒவ்வொரு இதுக்கு வைக்க வைக்க நமக்கு தனித்தனி காசு தான் பாருங்கள். நம்ம தனியாக தைக்கணும்னா இப்போ எல்லாமே இதில் கொடுத்துருக்கிறதுனால இது நமக்கு ஒர்த்து. ஆனால் நமக்கு செட் ஆகிடுச்சுன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா கலரும் பாருங்கள். இதுலேயே கொஞ்சம் ப்ளைன்லாம் கூட இருந்துச்சு. இதெல்லாம் மிஷின் எம்ப்ராய்டிங். இதெல்லாம் இந்த ப்ளூலாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஷ் கலர், ப்ளூ கலர்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு எம்ப்ராய்டிங் வச்சது. நல்லா ரேட்டு கூட போட்டிருக்காங்க. ஃபுல் எம்ப்ராய்டிங் அது உங்களுக்கு. ஸோ அதனால் ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.